அனுரவினால் வழங்கப்பட்ட அனைத்து நியமனங்களிலும் சிக்கல் நிலை, அஜித் பெரேரா தகவல். அரசு அதிகாரிகளுக்கு பிரதமர் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. கோட்டபாய செய்ததையே அனுரகுமாரவும் செய்வதாக அலுத்கமகே கடுமையான விமர்சனம். புதிய அரசாங்கம் பொறுப்பேற்றதன் பின்னர் முன்னெடுக்கப்பட்ட முதல் போராட்டம். உகாண்டாவுக்கு டொலர்களை கடத்திய ராஜபக்சர்கள் புதிய அரசாங்கத்துக்கு வேலை கொடுக்கும் முட்டு. நேபாளத்தில் மண் சரிவு, நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழப்பு. நாட்டின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் வழங்கப்பட்ட அனைத்து நியமனங்களிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா தெரிவித்துள்ளார். பாணந்துறை பிரதேசத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர்களில் சிலர் நீதிமன்றங்கள் மூலம் தண்டிக்கப்பட்டவர்கள் என்றும் நீதிமன்றங்களில் சிலரின் வழக்குகள் நிலுவையில் உள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தற்போதுள்ள நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை அவர்கள் இழக்க நேரிடும் என்று தான் நம்புவதாக கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வேலைத்திட்டத்தில் ஒரு எழுத்து கூட மாற்றியமைக்காமல் அனுர தரப்பு முன்னெடுத்து செல்வதாகவும் அவர் இதன்போது கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேற்கொள்ளும் அனைத்து நியமனங்களுக்கும் அரசாங்கமே பொறுப்பாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கண்டி அஸ்கிரிய மகாநாயக்க தேரரையும் மல்வத்து மகாநாயக்க தேரரையும் சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் தனது அரசாங்கத்தின் கீழுள்ள அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டால் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் எனவும் பிரதமர் கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் பொது தேர்தலுக்கு நன்கு தயாராகி வரும் அதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் வழங்கிய வெற்றியை மக்கள் நாடாளுமன்றத்துக்கும் சிறந்த அணியை தெரிவு செய்வதில் வழங்குவார்கள் என நம்புவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அண்மை கால தீர்மானங்கள் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தனது தேர்தலுக்கு பின்னர் எடுத்த தீர்மானங்களை ஒத்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே தெரிவித்துள்ளார். கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவுடன் அவரும் ஜனாதிபதி அலுவலகத்துக்கு சொந்தமான தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று வாகனங்களை ஏனைய திணைக்களங்களுக்கு பகிர்ந்தளித்தார். மதிய உணவு இடைவெளிக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தையும் குறைத்து பால் தேநீருக்கு பதிலாக சாதாரண தேநீரை வழங்கினார். ஜனாதிபதி மாளிகைக்கு பதிலாக சிறிய வீடொன்றில் தங்கியிருந்தார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்களின் அதிக எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் எந்த அரசாங்கம் உருவாக்கப்பட்டாலும் அவ்வாறான அரசாங்கத்தை முன்னெடுத்து செல்வது கடினம் என தெரிவித்த மஹிந்தானந்த அலுத்கமகே கோட்டபாய ராஜபக்ஷவுக்கும் இதுவே நேர்ந்தது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக உறுதியளித்த சகலருடன் இணைந்து விரைவான எதிர்க்கட்சியொன்றை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலை எதிர்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் புதிய கூட்டணி அமைக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ரணில் விக்ரமசிங்க கூட்டணிக்கு தலைமை தாங்கினாலும் பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்துக்கு வரமாட்டார் என்று அவர் ஏற்கனவே அறிவித்துள்ளதாக மஹிந்தானந்த அலுத்கமகே தெரிவித்துள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் மூன்று கேள்விகளுக்கு மாத்திரம் முழு மதிப்பெண் வழங்குவதை எதிர்த்து கொழும்பில் ஆர்ப்பாட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டம் பத்திரமொழியில் அமைந்துள்ள இலங்கை பரீட்சை திணைக்களத்துக்கு முன்பாக இன்று மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களின் மாணவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சை மீண்டும் நடத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். புதிய அரசாங்கம் பொறுப்பேற்றதன் பின்னர் முன்னெடுக்கப்படும் முதல் போராட்டம் இதுவாகும். இந்நிலையில் அந்த பகுதியில் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருந்தது. முன்னதாக தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் போது முன்கூட்டியே பகிரப்பட்டதாக கூறப்படும் வினாத்தாளில் சம்பந்தப்பட்ட மூன்று கேள்விகளுக்கு மாத்திரம் அனைத்து மாணவர்களுக்கும் முழு மதிப்பெண் வழங்க நிபுணர் குழுவின் பரிந்துரையின்படி முடிவெடுக்கப்பட்டது. பரீட்சையை மீண்டும் நடத்துவது பத்து வயதான பிள்ளைகளின் மனநிலையில் பாதிப்பு ஏற்படுத்தும் எனவும் விளக்கமளிக்கப்பட்டிருந்தது. ராஜபக்சேக்கள் திருடர்கள் என்றால் உடனடியாக சட்டத்தினை நடைமுறைப்படுத்தி அதன் உண்மை தன்மையினை நிரூபிக்குமாறு sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கோரிக்கை விடுத்துள்ளார். பெருமளவான டாலர்களை கொள்ளையடித்து உகண்டாவுக்கு ராஜபக்சர்கள் கொண்டு சென்றார்கள் என தெரிவித்த அனுரகுமார திசாநாயக்க தரப்பினர் தற்போது அது தொடர்பான உண்மை தன்மையினை நிரூபிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்நாட்டில் அரசியல்வாதிகள் திருடர்கள், இந்நாட்டில் ஊழல் துஷ்பிரயோகங்கள் அதிகரித்துள்ளன, இதனால்தான் இந்நாடு முன்னோக்கி செல்லாது பின்னடைவை சந்தித்திருக்கிறது என்றெல்லாம் மக்கள் விடுதலை முன்னணியானது தொடர்ந்தும் மக்களுக்கு தெரிவித்து வந்தன. ஆனால் கடந்த காலங்களில் ஊடக சந்திப்புகள் நடத்தி நாடகமாடியோர் மீண்டும் அதே பணியினை செய்கின்றனர். நாம் கூறுவது என்னவென்றால் அரச தலைமையும் கிடைத்து அமைச்சரவையும் நியமிக்கப்பட்டு அனைத்து வகையான அதிகாரங்களும் கிடைத்து மீண்டும் ஊடக நாடகத்தினையே நடத்துகின்றனர். ஏதும் ஒரு இடத்தில் திருட்டு இடம்பெற்றிருந்தால் ஊடக நாடகங்களை முன்னெடுக்காது தயவு செய்து குறித்த நபருக்கு எதிராக முறைப்பாடு செய்து போலீஸ் விசாரணைகளை நடத்தி அவர்களை கைது செய்து சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்க கோருகின்றோம். ராஜபக்சர்கள் திருடர்கள் என கடந்த காலங்களில் கூறியிருந்தீர்கள். பதினெட்டு பில்லியன் டாலர்கள் உகாண்டாவுக்கு விமானம் மூலம் கொண்டு சென்றதாக தெரிவித்தீர்கள். இதுகுறித்து சாட்சிகளை தேடி உடனடியாக விசாரணை குழு ஒன்றினை நியமித்து இவற்றை கண்டுபிடியுங்கள். ஏனெனில் இந்த பணத்தினை வெளிநாடுகளுக்கு அனுப்பியதாக நீங்கள்தான் கூறியிருந்தீர்கள். இதனை கண்டுபிடிக்காதுவிட்டால் இதன் பின்னால் மக்கள் விடுதலை முன்னணிதான் இருக்கும் என மக்கள் நினைப்பார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கும் பழைய கதையினை கூறி ஊடக நாடகத்தினை முன்னெடுக்க வேண்டாம் எனவும் அது நாட்டுக்கு செய்யும் பாரிய அநீதியாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நேபாளத்தில் ஏற்பட்ட பெரும் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளில் குறைந்தது நூற்று நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். தலைநகர் காத்மண்டுவை சுற்றியுள்ள பள்ளத்தாக்கை மூழ்கடித்த இரண்டு நாட்கள் கடுமையான மழைக்கு பின்னர் நேற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயுள்ளனர். இதேவேளை இதுவரையில் மூவாயிரத்து அறுநூறு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மீட்புப் பணிகள் விமானங்கள் மற்றும் படகுகளில் தொடர்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் காத்மண்டுவை நாட்டின் மற்ற பகுதிகளுடன் இணைக்கும் பெரும்பாலான முக்கிய நெடுஞ்சாலைகள் மண் சரிவுகளால் புதையுண்டு போயுள்ளது என்றும் கூறப்படுகிறது.